T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் திரு அருட்பெருவழித்தலத்தை காக்கக்கூடிய தொடர் போராட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெளிப்படையான அறப்போராட்டமாக கடலூரில் தொடங்கி தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள், சாலை மறியல், அதேபோல பரப்புரைகள், அதற்கு பிறகு சட்ட போராட்டம், நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் என்று தொடர் போராட்டங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. ஓராண்டு கடந்து அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் தற்பொழுது நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். திருவருட்பெ பெருவழி தலம் என்பது குறித்து சன்மார்க்க சங்கத்தவர்களிடையே ஒரு தெளிவற்ற தன்மை இருந்த காரணத்தினால்தான் கடந்த நூற்றி முப்பது ஆண்டு காலமாக அங்கே உள்ளே மதம் சார்ந்த வழிபாடுகள் ஒரு சிவாச்சாரியாரால் அவருடைய குடும்பத்தினரால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற ஒரு நிலை இருக்கிறது. அதே போல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை, அதாவது வடலூர் பார்வதிபுரம் மக்கள் திரு அருட்பிரகாச ராமலிங்க vallalar பெயரில் பட்டா போட்டு எழுதி கொடுத்த தான கிரயம் செய்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தில் இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை தமிழ்நாடு அரசே பட்டா போட்டு தனியாருக்கு விற்றிருக்கிறது என்பது நீதிமன்றத்திலேயே தமிழ்நாடு அரசு சார்பிலேயே உறுதிப்படுத்தப்பட்டது. இது தவிர ஆறு ஏக்கர் நிலத்தை ஆடூர் சிபா சபாபதி சிவாச்சாரியாருடைய வாரிசுகள் ஆக்கிரமித்து கொண்டு தற்பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேவைப்பட்டால் இந்த இடத்தை நாங்கள் விற்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. என்ன ஒரு கொடுமை பாருங்க. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு பார்வதிபுரம் மக்கள் கொடுத்த இடம் அது, தானக்கிரயம் செய்து கொடுத்த இடம் நூற்றி ஆறு ஏக்கர் என்பதுக்கான நிலம். அதில் ஆறு ஏக்கரை தொடர்ந்து அங்கே அனுபவித்துக் கொண்டு தங்கள் பெயரில் பட்டாவாக மாற்றிக்கொண்டு இன்று நீதிமன்றத்திலேயே வந்து சபாபதி சிவாச்சாரியரோட வாரிசுகள் கூறுகிறார்கள், வேணும்னா நாங்கள் வள்ளலாருக்கு திருப்பி வேணால் விலைக்கு வைக்கிறோம், வள்ளலாரை வாங்கிக்க சொல்லுங்க என்று கூறுகிறார்கள். அதே போல தற்பொழுது அரசாங்கம் பட்டா போட்டு கொடுத்த இடத்தை இப்பொழுது எத்தனை ஆண்டு காலமாக அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களை என்ன செய்ய முடியும் என்பது போல அரசு தரப்பில் வந்து குறிப்பாக அந்த ஆக்கிரமிப்பாளர்கள் தரப்பிலேயே கேட்கப்படுகிறது. அரசு தரப்பு மௌனம் காக்கிறது அப்படிங்கிறதை பார்க்குறோம். ஆக ஒரு தனியாருடைய இடம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்கிற ஒரு உயரிய நோக்கத்திற்காக, சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்கிற உயரிய நோக்கத்திற்காக பார்வதிபுரம் மக்கள் முன் வந்து தாமாக கொடுத்த இந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தில் முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலத்தை வந்து ஏற்கனவே பறிகொடுத்து விட்டு நிற்கிறது இந்து சமய அறநிலையத்துறை. நீதிமன்றத்திற்கு செல்லும் வரையிலும் தற்போது அங்கே இருக்கக்கூடிய எழுபத்தி ஓரு ஏக்கர் தவிர சில இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது நாற்பது ஏக்கர் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களே தவிர, அது குறிப்பாக பார்வதிபுரம் மக்கள் தான் அதிகமாக அதை தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டு இருந்தாங்க. பார்வதிபுரம் பார்த்திபன் போன்றவர்கள் வெளிப்படையாகவே அதை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கே அந்த இடம் என்பது தெரியவில்லை. ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு வந்ததுக்கு பிறகு நீதிபதி சிறப்பு ஒரு குழுவை மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அமைத்து அதை கண்டுபிடித்து கொடுக்கும்போதுதான் அந்த அரசாங்கத்தின் தரப்பிலேயே மாவட்ட ஆட்சித்தலைவருடைய குழுவே வந்து சொல்லுது, இல்லைங்க இருபத்தைந்து ஏக்கர் ஏற்கனவே பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க, ஆறு ஏக்கர் சபாபதி சிவாச்சாரியோட வாரிசுகளிடம் இருக்கிறது என்று சொன்னது.
ஆக அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலம் குறித்த அடிப்படை புரிதலே அற்றவர்களாக சன்மார்க்க சங்கத்தவர்கள் இருந்த காரணத்தினால்தான் அந்த இடம் பறிபோன போது கூட கவலையற்று இருந்திருக்கிறார்கள் கடந்த காலங்களில். அதே போல் அங்கே ஒரு சிவாச்சாரியார் வந்து பிரதோஷ வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறார் ஞானசபைக்குள்ளே என்று அவர்கள் சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சில சில போராட்டங்கள் நடைபெற்றாலும் கூட, ஆனால் அவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த வலிமையோடு உலகெங்கிலும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சன்மார்க்க சங்கங்கள் இருக்கின்றாங்க, மூவாயிரம் சன்மார்க்க சங்கங்கள் இருக்கின்றாங்க. ஏன் அவர்களெல்லாம் ஒன்று திரண்டு போய் அந்த சிவாச்சாரியர் எப்போவே எப்போவே வெளியே அனுப்பிச்சிருக்கலாமே, அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்தில் மீட்டிருக்கலாமே. இந்த கேள்வி நீதிமன்றமே கேட்குது. இன்று நாமும் இதை கேட்க வேண்டிய நிலைக்கு நிலைக்கு நாம் வந்து ஆளாக்கியது யாருன்னா இந்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் தான். ஆக அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி தலம் குறித்தும் சன்மார்க்க சங்கம் குறித்தும் வள்ளல் பெருமானுடைய கொள்கை குறித்தும் அவ்வள்ளல் பெருமானுடைய சிந்தனைகள் என்ன என்பது பற்றி அறிந்தவர்கள்தான் ஒரு சிலர் தான் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சன்மார்க்க சங்கத்தவர்கள் சார்பில் நின்று இப்பொழுது அந்த நிலத்தை காக்க போராடி கொண்டிருக்கிறார்கள், சன்மார்க்க சங்கத்தை காக்க போராடி கொண்டிருக்கிறார்கள், சாலையை காக்க போராடி கொண்டிருக்கிறார்கள், ஞானசபையை காக்க போராடி கொண்டிருக்கிறார்கள், நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலத்தை காக்க போராடி கொண்டிருக்கிறார்கள். மீதம் பெரும்பான்மையாக உள்ள சன்மார்க்க சங்கத்தவர்கள் மௌனம் காக்கிறார்கள். அதில் ஒன்று ரெண்டு சன்மார்க்க சங்கத்தவர்கள் என்று கூறிக்கொள்ளக்கூடியவர்கள் உள்ளே கட்டினால்தான் வள்ளல் பெருமானாருக்கு உலகெங்கிலும் பெருமை போய் சேரும், அன்றாடம் ஆயிரம் பேரை கூட்டு வந்து கல்லா கட்டினால்தான் வந்து வருவாய் வரும், அப்படி பண்ணாதான் அது வந்து கோயில், இல்லாட்டி அது கோயிலா என்பதை போல வணிக வளாகமாக மாற்ற துடிக்கிறார்கள். இது பற்றியெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ச ஒரு ச முக்கியமான தகவல்கள் எல்லாம் கொண்ட ஒரு நூல் ஒன்று விரைவில் வெளியாகவிருக்கிறது. அதில் மிக விரிவாக இது பற்றியெல்லாம் பேசியிருக்கிறோம். இது ஒரு புறம் இருக்க, இப்பொழுது தைப்பூசம் வரப்போகிறது, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் வரப்போகிறது. ஆக அந்த தைப்பூச நன்னாள் என்பது வடலூரினுடைய மிக முக்கியமான முதன்மையான ஒரு நாள், அது நன்னாள். அது சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட்பெருவெளி தலத்தெழும் சுடரே என்று சொல்வது போல சந்திரனும் சூரியனும் நம் கண்முன்னே காட்சியளிக்கும் அக்கினி என்று சொல்லக்கூடிய அருட்பெருஞ்சோதியை நேரில் தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அந்த நன்னாள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்வதேச மையம் என்கிற பெயரில் மூன்று புள்ளி ஏழு எட்டு ஏக்கரில் தாங்க உள்ள கட்ட போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது எழுபது ஏக்கர் அளவுக்கு வந்து தகர கொட்டகை போட்டு அவர்கள் மறைத்திருக்கிறார்கள். அத்திவாரம் தோண்டும் போதே எந்த அனுமதியுமின்றி முறையாக நம்ம வந்து நகர்ப்புறங்கள் ஒரு கழிப்பறை கட்டினால் கூட அரசாங்கத்தினுடைய பல துறைகளில் அனுமதி வாங்க வேண்டியிருக்கிற நிலையில் ஒரு நூறு கோடி ரூபாய் சில சர்வதேச மையம் அமைக்கக்கூடிய அதில் எந்த அனுமதியும் வாங்காமல் அத்திவாரம் தோண்டிட்டாங்க. வழக்கு நீதிமன்றத்திற்கு போன பிறகு தான் தெரியுது எந்த அனுமதியுமே வாங்கலைன்னு. சரி, போய் அனுமதி வாங்கிட்டு வாங்க நீதிமன்றம் சொல்லுது. போய் தப்பும் தவறுமாக அவசரமாக அத்தனை துறைகளிலும் அனுமதி வாங்கிட்டு வந்து நிற்கிறாங்க. அதில் பிழை இருக்கிறது என்று நீதிமன்றம் சுட்டிக்காட்டுகிறது. மறுபடியும் அந்த அனுமதிகளை நாம் ரத்து செய்துவிட்டு புதிதாக அனுமதி வாங்குகிறார்கள். அந்த புதிதாக வாங்கக்கூடிய அனுமதியும் அதே சொதப்பல் தான். ஆக தொடக்கத்திலிருந்தே இந்த சர்வதேச மையம் என்கிற பெயரில் இந்த நூறு கோடி ரூபாய் திட்டத்தை வடலூரில் தொடங்குவதற்கு தொடக்கத்திலிருந்தே நேர் எதிரான, அது வந்து ஒரு சரியான பாதை இருக்குது, அந்த சரியான பாதைக்கு பாதைக்கு நேர் எதிரான தவறான பாதையில் தான் இந்து சமய அறநிலையத்துறை தொடர்ந்து முன்னே ஆரம்பத்திலிருந்து போயிட்டுருக்கு. அனுமதி வாங்கலை, அதே போல் வந்து அறங்காவலர் குழுவே நியமிக்கப்படலை, எல்லாமே இஓவே பண்ணுறாரு. நீதிமன்றம் கேட்டதுக்கு பிறகு அறங்காவலர் குழுவை நியமிக்கிறாங்க. அத்திவாரம் தோண்டி நூறு கோடி ரூபாய் நிதியை கொடுத்து ஒரு கட்ட நிதியை வந்து ஒப்பந்ததாரருக்கு ஒதுக்கி அதற்கு பிறகுதான் நீங்கள் அறங்காவலர் குழுவை நியமிக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் அரசாங்கத்துறைகளுடைய ஒப்புதலெல்லாம் பெறுகிறார்கள். அதிலும் தவறு. இரண்டாவது முறையாக பெறுகிறார்கள், அதிலும் தவறு. இது தொடர்பாக புதிய ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் சார்பில், குறிப்பாக மனுதாரர் வினோத் ராகவேந்திரா அவர்களுடைய வழக்கறிஞர் சுரேஷ் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கு விசாரணை வரக்கூடிய வியாழ வியாழக்கிழமை வரப்போகுது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த தைப்பூச நன்னாளை எப்படி எதிர்கொள்வது என்று அவ்வளவு அழகாக மீதமிருந்த எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலத்திலும் அவ்வளவு எந்த தங்கு தடையும் இல்லாமல் சிறு சிறு மரங்கள், ஒரு போலீஸ் பூத்தை தவிர வேறு எந்த தடையும் இல்லாமல் இருந்த இடத்தில் தற்பொழுது அத்திவாரம் தோண்டி நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, அந்த அத்திவார குழிக்குள்ளே யாராவது விழுகாமல் இருக்கிறதுக்கு அத்திவாரத்தை சுற்றி ஒரு தகர தடுப்பு வைங்கன்னு சொல்லுச்சு. இதுதான் சமயன்ட்டு அவர்கள் என்ன கட்டடம் கட்ட நினை நிர்மாணித்திருக்கிறார்களோ நினைத்திருக்கிறார்களோ இந்து சமய அறநிலைத்துறை, அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட எழுபது ஏக்கர் பரப்பளவில் தகர கொட்டாய் போட்டு அடைச்சிட்டாங்க. ஆக இப்படிப்பட்ட நிலையில் தைப்பூச நன்னாளில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து எங்கே கூடுவாங்க? ஸோ இதற்கெல்லாம் என்ன செய்வது, எப்படி நம்ம வந்து தைப்பூச நன்னாளை கொண்டாடுவது, அதே போல் அடுத்து என்ன செய்யலாம் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசுவதற்காக வருகிற ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்திற்கு நேர் எதிரே உள்ள ஆசான் திருமண மண்டபம் என்கிற அந்த மண்டபத்தில் ஒரு ஆலோசனை கூட்டத்திற்கு சன்மார்க்க சங்கத்தவர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. எனவே அனைவரும் தயவு செய்து அந்த கூட்டத்திற்கு வருகை தாருங்க. இத்தனை நாளாக இத்தனை நாளாக ஒரு மௌனம் காத்து இது ஒரு அச்சத்திலேயோ தயக்கத்திலேயோ இருந்தவர்கள் இனியும் அந்த மௌனம் உடைத்து வாருங்கள். நீங்கள் உண்மையில் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அன்பு தொண்டர்களாக இருப்பீர்கள் என்றால், சன்மார்க்க சங்கத்தின் உண்மையான பின்பற்றாளர்களாக இருப்பீர்கள் என்றால் அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வாருங்கள், தயங்காமல் வாருங்கள். ஓராண்டு காலம் நீங்கள் வந்து தயங்கி நின்றுட்டீங்க, அதனால் இழந்தது எத்தனைன்னு பாருங்க. அந்த பெருவெளி தளத்தை இப்பொழுது பார்த்தால் கண்களில் ரத்தம் வருகிறதா இல்லையான்னு பாருங்க. சிதைத்து போய் வைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த பெருவெளி தளத்தை பார்த்து இன்னமும் உங்களுக்கு அந்த தயவும் இரக்கமும் சன்மார்க்க சங்கத்தின் மீது vallalar மீது உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை என்றால், உங்களுக்கு வந்து அக்கறை இல்லை என்றால், தயவு செய்து இந்த சன்மார்க்க சங்கம் என்கிற பெயரை வந்து பயன்படுத்தாதீர்கள். வேறு ஏதாவது வேலைக்கு சென்று விடுங்கள், அதுதான் நல்லது. ஏனென்றால் அடுத்து புதிதாக வரக்கூடியவர்கள் சன்மார்க்கத்தை உணர்ந்து கொண்டு வந்து அதை செய்யட்டும் அப்படிங்கிறதான் நான் அன்பு வேண்டுகோளை வைக்கிறோம். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்திற்கு எதிரே உள்ள ஆசான் திருமண மண்டபத்தில் வடலூர் பெருவெளி தலத்தை காப்பது, அதே போல தைப்பூச திருநாளை எப்படி கொண்டாடுவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசிப்பதற்காக, அதே போல அன்று ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்வும் இருக்கிறது. எனவே ஒரு பல நிகழ்வுகள் கலந்த ஒரு நிகழ்ச்சியாக அந்த ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழுப்புரம் ஆசான் திருமண மண்டபத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற திட்டமிடப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு எங்கிலும் இருந்த தமிழ்நாடு எங்கிலும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்கள், வள்ளலாருடைய பின்பற்றாளர்கள், வள்ளல் பெருமான மீது அன்பு கொண்டவர்கள் அனைவரும் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வந்து கலந்து கொள்ளுமாறு சன்மார்க்க சங்கத்தவர்கள், அதாவது வந்து உண்மையிலேயே பெருவழியை காக்க வேண்டும் என்று துடியாய் துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்கள் சார்பில் அந்த T N T V இயற்கை உண்மை உண்மை ஊடகம் வாயிலாக நாங்கள் இந்த வேண்டுகோளை வைக்கிறோம். மீண்டும் அறிவிக்கிறோம், ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள ஆசான் திருமண மண்டபத்தில் சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கான ஆலோசனை கூட்டம், பெருவழித்தலத்தை காப்பது, தைப்பூசத்தை எப்படி சிறப்பாக கொண்டாடுவது, அதே போல புத்தக வெளியீடு ஒன்றும் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் ஆலோசிப்பதற்காக சன்மார்க்க சங்கத்தவர்களும் வள்ளல் பெருமானாருடைய அன்பர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். இது நீங்கள் வள்ளல் பெருமானாருக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் செய்யக்கூடிய சேவை என்பதை மனதில் வைத்து தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.